திராவிடம் இல்லாத தமிழகம் கேட்டேன், டிபன் பாக்ஸ் இல்லாத தேர்தலை கேட்டேன், திருடர்கள் இல்லாத ஆட்சியை கேட்டேன், வியாபாரம் இல்லாத கல்வியை கேட்டேன், விசாரம் இல்லாத ஊடகம் கேட்டேன், மாயை இல்லாத விடியல் கேட்டேன், இலவசம் வேண்டாம் வளர்ச்சியை கேட்டேன், ஊழல் இல்லாத ஆட்சியை கேட்டேன், ஆட்டையை போடா அமைச்சர்கள் கேட்டேன், தன்மானமுள்ள திராவிடர் கேட்டேன். இத்தனை கேட்டும் கிடைக்கவில்லை.
அஜித் நடித்த அமர்க்களம் படத்தில் இடம்பெற்ற சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் என்ற பாடலை திமுக அரசை விமர்சித்து பாடல் பதிவேற்றப்பட்டுள்ளது. இந்த பாடலுக்கு ஆதரவு தெரிவித்து பலரும் சமூக வலைதள பக்கங்களில் வைரலாக்கி வருகின்றனர். ஊழல்வாதிகளின் ராஜ்யம் தான் திமுக அரசு என்று பலரும் கழுவி ஊற்றி வரும் இந்த வேளையில் இந்த பாடல் வெளியாகி உள்ளது. அந்த பாடலில் சிலிண்டர் விலை உயர்வு, சட்டையை கிழிக்காத முதல்வர், ஃபுட்போர்டு அடித்த மேயர், ஊழல் அமைச்சர்கள், இருநூறு ரூபாய் பிரியாணி, தர்மம் காக்கும் மீடியாக்கள், சன் டிவி கெடுக்கும் இளைஞர்கள், ஜி ஸ்கொயர் ஊழல், ரெட் ஜெயண்ட் ஊழல், நீட் தேர்வு ரத்து, மகளிர் நகைக்கடன், படிப்பறிவு இல்லாத அமைச்சர்கள், மெரினாவில் பேனா சிலை, திக்கி திணறாமல் பேச தமிழை பேசக்கூடிய முதலமைச்சர், பாலியல் தொல்லை, ஸ்டிக்கர் ஒட்டும் அரசியல், ஊதிய உயர்வு திட்டம், திருடர்களின் ஆட்சி, ஓசி பஸ் என்ற விமர்சனங்கள் என அனைத்து மூன்று ஆண்டுகால திமுக ஆட்சியை விமர்சித்து அந்த பாடல் பாடப்பட்டுள்ளது. இந்த திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை பொதுமக்களே விமர்சித்து சோசியல் மீடியாவில் வீடியோக்களை பதிவேற்றி வருகின்றனர் என்பதும் கவனிக்கத்தக்கது. மக்கள் அரசியல் மாற்றத்தை விரும்புகின்றனர். எனவே மாற்று மாற்று அரசியலுக்கான நேரம் இது என்று சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர்.